Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசியுடைய இறுதி கட்டத்தில் இப்போ வந்துட்டுருக்கோம். இறுதியாக கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எச்சரிக்கையானது இருக்குது என்பது குறிப்பிடப்படுது. அப்படி குறிப்பிடப்பட்ட எச்சரிக்கையை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு கவனமாக இருக்கணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன எச்சரிக்கை அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன எச்சரிக்கை வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த எச்சரிக்கைக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி புரட்டாசி மாதத்தை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. புரட்டாசி மாதம் ஏன் முக்கியமான மாதம்? புரட்டாசி மாதத்தில் சுபகாரியங்கள் தவிர்ப்பது ஏன்? இதனால் ஏன் நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஜோதிடர் சொல்லக்கூடிய காரணங்களை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ முதல்ல அந்த காரணங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் என்னங்கிற தகவல்களை முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு புரட்டாசி மாதத்தில் சுபகாரியங்கள் தவிர்ப்பது ஏன் அப்படிங்கிற காரணங்களை சொல்கிறேன். அதை முதல்ல ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் புரட்டாசியுடைய கடைசியாக கிரகங்கள் சேர்றதுனால என்ன மாதிரியான எச்சரிக்கைகள் உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி புரட்டாசி மாதத்தில் பெரும்பாலுமே சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது இல்லை. இதற்கு பின் உள்ள காரணத்தை கண்டிப்பாக ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக்சுவலி இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதங்களில் புரட்டாசி மாதமும் ஒன்று. இந்த மாதத்தில் திருமணம் செய்யலாமா, வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா, கிரகப்பிரவேசம் செய்யலாமா, வளைகாப்பு நடத்தலாமா, நடத்தக்கூடாதா, இந்த பல கேள்விகள் வந்து நம்ம மனதில் ஏற்படும். மெயினாக இந்த கேள்விகளுக்கு விடையை நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி புரட்டாசியில் முக்கிய சுபகாரியங்கள் மேக்சிமம் செய்யக்கூடாது. அதற்கு பல காரணங்கள் உள்ளதாக சொல்லப்படுது. அதெல்லாம் என்னங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஜோதிடத்தின்படி சூரியன் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தமிழில் ஆறாவதாக வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மிக அற்புதமான மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை விரதம் மற்றும் பெருமாள் வழிபாடு மிக சிறப்பானதாக பார்க்கப்படுது.
அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச கால விரதம், மகாலயபட்ச அமாவாசை விரதம் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. அதே போல் இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உரியதாக இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி பண்டிகை அம்பாளை வேண்டி வழிபடக்கூடிய மிக கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகையில் ஒன்று. இப்படி பல இறை வழிபாடு விசேஷங்கள் வரக்கூடிய இறைவனுக்கு என அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். அதனால தான் இந்த மாதத்தில் திருமணம் உள்ளிட்ட செய்யப்படக்கூடாதுங்கிறத முன்னோர்கள் தவிர்த்திருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிலேயே இருந்திருக்கிறாங்க. திருமணம் செய்ய சித்திரை, வைகாசி, ஆவணி, தை, பங்குனி ஆகிய மாதங்கள் மிகவும் உகந்தது என ஜோதிட சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுது. இந்த மாதங்களில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்தால் மணமக்கள் மகிழ்ச்சியாகவும் புத்திர பாக்கியத்தோடு வாழ்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கு. அதே போல் ஆடி, புரட்டாசி, மார்கழி ஆகிய மாதங்களில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. அப்புறம் வைகாசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யலாம். அப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒற்றைப்பட மாதமாக அமையக்கூடிய பட்சத்தில் வளைகாப்பு நடத்த எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பொதுவாக நம்ம நாட்காட்டியில் வாஸ்து நாள் என்று பார்த்திருப்போம். ஆனால் ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய நான்கு மாதங்களில் மட்டும் வாஸ்து நாள் என்று குறிப்பிடப்பட்டிருக்காது. அதனால் இந்த நான்கு மாதங்களில் பொதுவாக வீடு கிரகப்பிரவேசம், வாஸ்து பூஜை செய்யப்படாது. வாடகை வீடாக இருந்தாலும் வீடு குடிப்போக கூட கூடாது. வீடு கட்ட தொடங்கி பணி நடந்து கொண்டிருந்தால் இந்த மாதத்தில் பணிகளை மேற்கொள்ள எந்த தடையும் இல்லை. ஆனால் புதுசாக எதையும் பண்ணக்கூடாது. புரட்டாசி மாதம் இறை வழிபாட்டுக்கு மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்தது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை இதுதான் முன்னோர்களை வழிபடக்கூடிய மிக முக்கியமான நாளாகும். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச காலம் பதினைந்து நாட்கள் விரத காலம், மகாலய அமாவாசை விரதம். இதனாலேயே இந்த மாதம் மிகவும் விசேஷமானது. இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது தவிர வேறு எதையும் செய்யக்கூடாது. மகாலயபட்சம் முன்னோர்களுக்காகவே அனுஷ்டிக்கப்படுது. அதே போல் பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடியது, நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுது இந்த மாதங்கிறதுனால தான் திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் நடத்துவதை முன்னோர்கள் தவிர்த்திருக்கிறாங்க. ஆனால் புரட்டாசியில் வளகாப்பு நடத்தலாம். ஆல்ரெடி எல்லா பண்டிகைகளுமே வந்துருச்சு. இப்போ கடைசியாக புரட்டாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் வந்து வலுவாக இருக்குது. அதனால் எச்சரிக்கையானது ஒவ்வொரு ராசிக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அதில் ரிஷப ராசிக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
புரட்டாசி மாத கடைசியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் கேதுவோடு சஞ்சரிக்கிறார். குரு சந்திர யோகமானது இந்த டைம் ஏற்படுது. இதனால் பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். புகழானது உங்களுக்கு கூடும். புனித பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ புனித பயணங்கள் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா அந்த பயணங்கள் உங்களுக்கு திருப்தியை உண்டாக்கும். நல்ல சந்தர்ப்பங்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். மெயினாக அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பாதையானது புலப்படும். அந்த பாதையில் செல்லுங்க. வாகன யோகமும் தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான சூழ்நிலை இந்த டைம் அமைந்திருக்கு. இதில் துலாம் ராசியில் புதன் செல்ல இருக்கிறாரு. புரட்டாசியில் கடைசியாக துலாம் ராசிக்கு புதன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் ஆறாவது இடத்திற்கு வரும்பொழுது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றமானது உங்களுக்கு கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நற்பலன்கள் நடைபெறும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகும். பெரிய மனிதர்களுடைய உதவியால் பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கும். பிள்ளைகளுடைய வருங்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். வீடு வாங்குவது அல்லது இடம் வாங்கி வீடு கட்டுவது இந்த மாதிரியான சிந்தனையை செயல்படுத்த முற்படுவீங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உங்களுக்கு ஏற்படும். அதனால் பொருளாதார நிலை உச்சமடையும். எனவே கடன் சுமை குறையவும் வழி பிறக்கும். அதற்கான சூழ்நிலை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் அமையுது. ஸோ அந்த சூழ்நிலையை கரெக்டாக எச்சரிக்கையாக பயன்படுத்திக்கணுங்கிறதுனால தான் இந்த எச்சரிக்கையான தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இதில் சனியுடைய வக்ரம் வேற கடைசியாக இருக்குது. கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த கடைசி டைமில் வக்ர இயக்கத்தில் மாற போகிறாரு. உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. பாக்கியஸ்தனிபதி வக்ரம் பெறதுனால சில காரியங்கள் திடீர் திடீரென மாற்றம் செய்வீங்க. வாகனங்களால் பிரச்சனைகள் வரலாம். ஒரு சிலர் வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். தொழில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு வருமானம் உயரும். புதிய முயற்சிகள் எது பண்ணாலும் வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கடைசியாக இந்த மாதிரி தான் உங்களுக்கு சனி வகரத்தினால பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கிரகங்கள் வந்து கடைசியாக இந்த மாதிரி செயல்படுறதுனால இந்த புரட்டாசி கடைசியாக இறுதியாக உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இந்த எச்சரிக்கையான தாள்களை தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த எச்சரிக்கையான தாள்களை தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்க இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.